Hi friends, welcome to Yashikar. புது சீரியலோட ஹீரோ யாரு யாரு அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் வந்து போயிட்டு இருந்தது இல்லையா? அந்த ஒரு குழப்பத்துக்கு இப்போ வந்து பதில் கிடைச்சிருக்கு, யார் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக மணமகளே வா அப்படின்னு சொல்லி ஒரு சீரியலோட ப்ரமோ வந்திருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சீரியல் வந்து நம்ம ஹரிகா அவங்க தான் வந்து ஹீரோயினாக ப்ளே பண்ணுறாங்க. ஆல்ரெடி திருமகள் அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக இந்த சீரியலில் வந்து சன் டிவியில் கமிட் ஆயிருக்காங்க. சன் டிவியில் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் தான் திருமகளும் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த சீரியலும் ஆஃப்டர்நூன் ஸ்லாட் டுவெல் தேர்ட்டிக்கு வந்து லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மான அப்டேட் தெரியலை. இது வரைக்கும் ஹீரோவோட ப்ரமோ வரல, ஹீரோ யாருன்னு தெரியலை. யார் அப்படின்னு இப்போ வந்திருக்க நியூஸ் என்ன அப்படின்னா, நம்மளோட ரோஷன், விக்கி ரோஷன், இவர் வந்து நம்மளோட சன் டிவியில் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் பிரியமான தோழி அப்படிங்கிற சீரியல் வந்து பண்ணிட்டு இருந்தார் ஆல்ரெடி. கல்யாண கலாட்டா அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் வந்து பண்ணுறதா சன் டிவியில் அப்டேட் எல்லாம் ஆல்ரெடி வந்துச்சு. சீரியலோட நேம் தான் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. இவர் கல்யாண கலாட்டா அப்படின்னு பண்ண அந்த சீரியல் தான் மணமகளே வா அப்படின்னு சொல்லி டைட்டில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இப்போ கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, கல்யாண கலாட்டா அந்த சீரியலோட ஹீரோ, அதாவது நம்ம விக்கி ரோஷன் டைட்டில் சேஞ்ச் பண்ண சீரியல் தான் மணமகளே வா. இந்த சீரியலோட ஹீரோ வந்து ம நம்மளோட விக்கி ரோஷன் தான். அடுத்த ப்ரமோ ஹீரோவோட இன்ட்ரோ ப்ரோமோவாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே எதிர்பார்க்கலாம் விக்கியோட ப்ரமோவை. கண்டிப்பாக ஆஃப்டர்நூன் ஸ்லாட் நல்ல ஒரு டிஆர்பி வரும். ஏன்னா விக்கி ஆல்ரெடி பிரியமான தோழி நடிச்சிருந்தாரு, நல்ல ஒரு டிஆர்பி சூப்பராக தான் போயிட்டு இருந்தது சீரியலுமே. திருமகள்லையுமே ஹீரோயின் சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த ஜோடி தான் அப்கமிங் சீரியலில் வந்து இணையிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இந்த சீரியலில் தான் லக்ஷ்மி அவங்களுமே இணைஞ்சிருக்காங்க. செம்பருத்தி சீரியல் இப்போ கரண்ட்டாக பேரன்பு சீரியல் பண்ணிகிட்டு இருக்காங்க.